மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு முழுமை பெறா பதிவேடுகள் அப்படிங்கிற பாடத்துலேருந்து பயிற்சி சம் வந்து பதினாலு. இதில் பார்த்தீங்கன்னா பின்வரும் விவரங்களிலிருந்து கடன் கொள்முதலை கணக்கிடவும். ஓகேவா? நம்ம எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படின்னு கேட்குறாங்க. கடனுக்கு எவ்வளோ பொருள் வாங்கியிருக்கோம்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம மொத்த கடனைந்தோர் கணக்கை போடணும். ஓகேவா? இப்போ மொத்த கடனீந்தோர் கணக்கை நம்ம போட்டோம் அப்படின்னா எவ்வளோ கடன் கொள்முதல் செஞ்சுருக்கோம்னு தெரிஞ்சிடும். இப்போ கடனாளிகள் கணக்கு போடும்போது லெஃப்ட் அண்ட் ரைட் அப்படின்னு போடுவோம் இல்லையா? அதே மாதிரி இப்போ கடனீந்தோர் கணக்கு போடுறோம். அப்போ ரைட் அண்ட் லெஃப்ட்டு. அப்போ தொடக்க இருப்பு எவ்வளோ போட்டிருக்கு அப்படின்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். இறுதி கடனீந்தோர், அப்போ இறுதி இருப்பு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அடுத்தது கொள்முதல் திருப்பம். ஓகேவா? ரைட் அண்ட் லெஃப்ட்டு முடிஞ்சிருச்சு. அதுக்கு நேராக கடனைந்தோருக்கு செலுத்தியது, கடனைந்தோருக்கு செலுத்தியது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம். அதே மாதிரி கொள்முதல் திருப்பம், கடனைந்தோருக்கு ரொக்கம் செலுத்தியது, காசோலை செலுத்தியது, பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு செலுத்தியது. அதாவது நம்ம செலுத்தியிருக்கோம், அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ ஏற்கப்பட்ட பெறுதற்குரிய மாற்றுச்சீட்டு, கொள்முதல் திருப்பம், பெற்ற தள்ளுபடி, இதெல்லாம் வரும். ஆனால் எல்லாமே இந்த ஃபார்முலாவில் உள்ளது எல்லாமே கணக்கில் கொடுத்துருந்தாங்கன்னா எடுத்து போடலாம். அப்போ அப்படி இல்லை அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்களோ அதை எடுத்து போட்டு கணக்கை டேலி பண்ணணும். அப்போ கொள்முதல் திருப்பம் இருக்குது, அதுவும் இந்த சைடு தான் வரும், இருபதாயிரம். இப்போ எந்த சைடு அதிகமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான் அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ரஃபில் என்ன பண்ணிக்கலாம், போட்டுக்கலாம். நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம், இருபதாயிரம், ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கூட்டணும் அப்படின்னா ஒம்பது பத்து பதினொன்று அஞ்சும் பதினாறுக்கு ஆறு மிச்சம் ஒன்று, அஞ்சு ஒன்று ஆறு. அப்போ ஆறு லட்சத்தி அறுபதாயிரம். ரெண்டு பக்கமும் அதே அமௌண்ட்டை போட்டுக்கணும். எந்த பக்கம் அதிகமாக இருக்கோ அது ரெண்டு பக்கம் போட்டுக்கணும். அடுத்தது இன்னொரு பக்கம் எவ்வளோ இருக்கோ அதை கூட்டி போட்டுக்கணும். இங்கே ஒரே ஒரு அமௌண்ட்டு தான் இருக்குது, ஒரு லட்சத்தி எழுபதாயிரம். அதை மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்பது, இங்கேருந்து ஒன்று கடன் கொடுத்துருப்பீங்க. அப்போ இங்கே இருக்கிறது அஞ்சு, அஞ்சில் ஒன்று போயிடுச்சுன்னா நாலு. இப்போ நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இப்போ இந்த பக்கம் வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு பேர் கடன் கொள்முதல். அப்போ இந்த கணக்கில் என்ன கேட்டிருந்தாங்க? கடன் கொள்முதலை கணக்கிடவும்னு கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன கணக்கு போடணும்? கடனுக்கு ஒரு யார்கிட்டயோ போய் நம்ம க கொள்முதல் பண்ணியிருக்கோம். கொள்முதல்னா வாங்கியிருக்கோம், பொருளை என்ன பண்ணியிருக்கோம்? வாங்கியிருக்கோம். கடனுக்கு பொருளை வாங்கியிருக்கோம். அப்போ யார் கணக்கை போட்டால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த கடன் ஈந்தோர். சில பேர் என்ன பண்ணுவாங்க, கடன் கொள்முதல்னு கேட்பாங்க, நீங்கள் கடனாளி கணக்கு போட்டுருவீங்க. அப்போ கணக்கே தப்பாயிடும். அப்போ எப்படி மிஸ் அதை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, கடன் கொள்முதல், நம்ம ஒரு பொருளை போய் அடுத்தவங்கள்ட்ட வாங்கியிருக்கோம். அப்போ அந்த கடனை யார் கொடுத்துருப்பாங்க? நமக்கு கடன் கொடுத்தவங்க யார் அப்படின்னா கடன் ஈந்தோர். கடன் கொடுத்தவங்க யார்? கடன் ஈந்தோர், கடன் கொடுத்தவங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ மொத்த கடன் ஈந்தோர் கணக்கை போட்டால் மட்டும்தான் மொத்த கொள்முதல் கணக்கை, கடன் கொள்முதல் கணக்கை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். நீங்கள் மொத்த கடனாளி கணக்கு போட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு போட்டிங்க அப்படின்னா கணக்கு தப்பாயிடும். இதுமாதிரி இருப்பை மாற்றி போட்டாலும் கணக்கு தப்பாயிடும். ஸோ அதனால் கடனாளி கணக்கு அப்படின்னா லெஃப்ட் அண்ட் ரைட்டு, கடன் ஈந்தோர் கணக்கு அப்படின்னா ரைட் அண்ட் லெஃப்ட்டு. ஓகேவா? இதான் வந்து ஆன்சரு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. Thank you students.